அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். புதிய வருடத்துல நாம காலடி எடுத்து வைக்க போறோம். இந்த புதிய வருடங்கள்ல இந்த வருடங்கள்ல நாம செய்த தவறுகளை கட்டி இழுத்துக்கிட்டு வராதீங்க. நம்ம பட்ட கஷ்டங்களை கட்டி இழுத்துட்டு வராதீங்க. அஹ் எப்பயுமே ஒரு புதிய வருஷம் வர்றப்போ புதிய மனிதனா நாம பிறப்பெடுக்கிறோம் அப்படின்னு தான் நாம நினைக்கிறோம். அஹ் அப்படி நாம ஒரு புதிய மனிதனா எப்படி பிறப்பெடுக்கிறோம்? அஹ் ஒரு ஏற்கனவே நம்மளுடைய நம்ம மேல இருக்கக்கூடிய தவறுகள், ஏ நம்ம ஏற சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், இது எல்லாத்தையும் அப்படியே தூக்கி போட்டு அப்படியே ஒரு புதிய மனிதனா, அஹ் ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு மனிதனா, அஹ் தன்னம்பிக்கை கொண்ட ஒரு மனிதனா அப்படியே வீறு நடை போட்டு நடங்க. எல்லார்கிட்டையும் நல்லபடியா பழகுங்க, எல்லாரையும் சமமா ட்ரீட் பண்ணுங்க. ஒருத்தர் ஒருத்தர் கண்ணை பார்த்து பேசுங்க. ஒருத்தரோட கண்ணை பார்த்து நம்ம பேசுறப்போ அவங்க உண்மையா என்ன நினைக்கிறாங்க, அவங்க பேசுறதுக்கும் அவங்க நினைக்கிறதுக்கும் ஈக்குவலா தான் இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம மனசு கண்டிப்பா உணர்ந்துரும். கண்ணை பார்த்து பேசுங்க. அதுக்கப்புறம் ஆஹ் அவங்கள நல்லபடியா ட்ரீட் பண்ணுங்க, அவங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஹம் இப்படி நம்மளுடைய வாழ்க்கையை இந்த நியூ இயர்ல ஸ்டார்ட் பண்ணலாம். புதிய மனிதர்களை சந்திச்சு அவங்க கிட்ட இருக்கிற பெக்யூலியர் விஷயங்களை ஹம், எடுத்துக்கோங்க. நான் நான் அப்படிதான் நினைக்கிறேன். ஒரு புதிய மனிதன்கிட்ட போய் பேசுறதுக்கே ரொம்ப யோசனையா இருக்குது. அவன் என்ன நினைப்பான், அவன் என்ன நினைச்சா என்ன, அவன்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை தான் நம்ம கேட்க. அவனை என்ன நம்ம கடிச்சு தின்னுட போறோமா, இல்ல அவனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுற போறோமா? இல்ல இல்ல, அவங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசுறப்ப அவன் சந்தோஷப்படுவான், யாரோ ஒரு மனிதன் நம்மகிட்ட வந்து பேசுறான். அப்ப என்ன செய்வான், அவன்கிட்ட இருக்கிற பெஸ்டான விஷயம் என்னவோ அதை அவன் சொல்லுவான். சார், நான் வந்து இத்தனை புக்கு, ஒரு ஐநூறு புக்கு படிச்சிருப்பேன் சார் இது வரைக்கும், நான் ஒரு புக் ரீடர் சார் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். அப்போ அவன்கிட்ட பேசுறப்போ, நீங்க எப்படி புக்கு படிக்கிறீங்க, அஹ் எப்படி எப்படிப்பட்ட புக்ஸ் எல்லாம் நீங்க படிக்கிறீங்க, அஹ் அந்த அதை எப்படி நீங்க அப்ளை பண்றீங்க, எந்த விஷயம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, இப்படி நிறைய விஷயங்களை நம்ம அவங்கள்ட்ட அஹ் பேசி நாம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ புதிய மனிதர்களை சந்திங்க. எந்த விதமான தயக்கமும் இல்லாம புதிய மனிதர்களை சந்திச்சு அவங்க கிட்ட அஹ் ச- சந்தோஷமா உரையாட கத்துக்கோங்க. அஹ் நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. உங்களோட ஹெல்த்தை கேர் பண்ணிக்கோங்க. டெய்லி வாக்கிங் போங்க, ஏதாச்சும் சின்ன எக்ஸசைஸ் செய்யுங்க, சின்ன சின்ன மெடிடேஷன்ஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே உட்காந்து நம்மளை சுத்தி என்ன சத்தம் கேட்குது, என்ன மாதிரி இயற்கையான சத்தங்கள் கேட்குது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாழி அப்படியே அப்சர்வ் பண்ணுங்க. அது பயங்கர மனசுக்கு பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு லைட்டரான ஒரு மியூசிக்கு, மனதுக்கு இதம் கொடுக்கக்கூடிய ஒரு மியூசிக்கை ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாளைக்கு டெய்லி கேளுங்க. நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. அஹ் நம்மளுக்கு உ- நம்ம உடல், ஒவ்வொருத்தரோட உடலும் ஒரு ஒரு விதமான உணவை ஏத்துக்கும், தள்ளும். எந்த உணவை ஏத்துக்குதோ அந்த மாதிரி உணவுகளை சரியான விகிதத்துல சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. புதிய வருடத்துல உங்களுடைய மனதையும் உங்களுடைய உடலையும் உங்களுடைய செயலையும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களோட சந்தோஷத்தையும் டேக் கேர் பண்ணிக்கோங்க. அஹ் பாதுகாத்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் இனிய அஹ், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.